இன்றைக்கி நாம பால் பவுடரை கொண்டு முகத்தை எப்படி சிவப்பாக்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னதான் அதிகமாக பணம் செலவழித்து எல்லா க்ரீமையும் ட்ரை பண்ணி பார்த்தும் கூட இம்மி அளவுக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற கருமை நிறம் மாறலையா? இனிமேல் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பால் பவுடரை கொண்டே உங்களோட முகத்தை பளிச்சுன்னு பால் போல் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பாலை விட பால் பவுடரில் சில ஊட்டச்சத்துக்களோட காம்பவுண்டுகள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால இது சருமத்தை மென்மையாக்க உதவுது. அதுக்காக பால் பவுடரை வெறுமனே அப்படியே சருமத்தில் பயன்படுத்தக்கூடாது. அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அது போல் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
முதலாவதாக இதுக்கு தேவையான பொருட்கள் பால் பவுடர் ஒரு ஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு ஸ்பூன். இதை எப்படி செய்யறதுன்னா ஒரு ஸ்பூன் பால் பவுடரோட ஃப்ரெஷ்ஷாக எடுத்த எலுமிச்சை சாறை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை உங்கள் முகத்தில் தடவுறதுக்கு முன்னாடி முகம் மற்றும் கழுத்து பகுதியை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முகம் மற்றும் கழுத்து பகுதியில் இடைவெளி இல்லாமல் நல்லா அப்ளை செய்யுங்க. ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுட்டு முகத்தை குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு வரலாம். அடுத்ததாக தேவையான பொருட்கள் பால் பவுடர் ஒரு ஸ்பூன், நல்ல பழுத்த பப்பாளி பழம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ பால் பவுடர் பப்பாளியோட ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மசிச்சு பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. சில நிமிடங்கள்லேயே இந்த பேஸ்ட் ரொம்ப திக்கானது போல் ஆகிடும். இது மறுபடியும் ரோஸ் வாட்டர் சேர்த்து இந்த பேஸ்ட்டை நல்லா குழச்சி உங்கள் முகத்தில் அப்ளை செய்யுங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் முகத்தை வாஷ் பண்ணலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நிறம் மறைஞ்சு முகம் ரொம்ப பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கும். மூணாவதாக தேவையான பொருட்கள் பால் பவுடர் ஒரு ஸ்பூன், முல்தானி மெட்டி ரெண்டு ஸ்பூன், ரோஸ் வாட்டர் சில துளிகள். இதை எப்படி செய்யறதுன்னா பால் பவுடர் முல்தானி மெட்டியோட தேவையான அளவுக்கு ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் முகத்தில் தடவுறதுக்கு முன்னாடி முகத்தை சுத்தம் செஞ்சுட்டு முகம், கழுத்து பகுதி, கைகளில் தடவி நல்லா ஒரு இருபது நிமிஷங்கள் காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா வெது வெதுப்பான நீரை கொண்டு நல்லா வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் அவங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நிறம் மறைஞ்சு முகம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அடுத்ததாக பால் பவுடர் ஒரு ஸ்பூன், தேன் ரெண்டு ஸ்பூன், ரோஸ் வாட்டர் ரெண்டு ஸ்பூன். இதை எப்படி செய்யறதுனாக்கா இந்த பால் பவுடர், தேன், ரோஸ் வாட்டர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இதை உங்களோட முகம் மற்றும் கழுத்து, கைகளில் அப்ளை செஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷங்கள் உலர விட்டுருங்க. அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் முகத்தை வாஷ் பண்ணுங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துறதுனால எவ்வளோ மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்து நீங்களே வியந்து போவீங்க.